தமிழ்நாட்டின் முதல் 40 கிலோவாட் சோலார் சுங்கச்சாவடி கரூரில் தொடக்கம். கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் அருகே உள்ள மணவாசி சுங்கச்சாவடியில் தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக 40 கிலோவாட் சோலார் மின் உற்பத்தி தொடங்கப்பட்டுள்ளது. உதவி இயக்குநர் குமார் மற்றும் உதவி பொறியாளர் பாலாஜி இணைந்து தொடங்கி வைத்த இந்த திட்டத்தில் 20 கிலோவாட் மின்சாரம் அலுவலக தேவைக்கு பயன்படுத்தப்பட, மீதியுள்ள மின்சாரம் மின்சார வாரியத்துக்கு வழங்கப்படும். தேசிய நெடுஞ்சாலை சுங்க நிலையங்களில் முதல் முறையாக அறிமுகமான இந்த சோலார் திட்டம் படிப்படியாக மாநிலம் முழுவதும் விரிவாக்கப்பட உள்ளது. செய்தியாளர் ராஜசேகர்.
அந்த ஸ்கீம் ஒன்று இருக்குது. அந்த ஸ்கீமில் வந்து பார்த்தீங்கன்னா சப்சிடி தராங்க. ஒரு கிலோவாட்டுக்கு 30,000 மாதிரி. அதாவது நம்ம செலவு பண்ணி சோலார் நம்ம போடுறோம், அதுக்கு வந்து சப்சிடி தராங்க. 3 கிலோவாட் வரையும் சப்சிடி தராங்க. 90 ரூபா வரையும் தராங்க. அதில் வந்து நமக்கு தான் பெனிஃபிட். அதாவது 500 யூனிட்டுக்கு மேலே யார் யூஸ் பண்ணாங்களோ அந்த கன்சூமர் எல்லாத்துக்கும் நமக்கு பெனிஃபிட்.